ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது ஃப்ரைடே மார்னிங். காலையில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வேலையே இல்லாத மாதிரி தான் ஃப்ரைடே அன்னைக்கு. ஏன்னா லெமன் ரைஸும் பாவக்காய் பொரியலும் தான் செஞ்சுருந்தேன். ஹோல் டேவுக்கும் அதுதான், டிஃபன் பாக்ஸுக்கும் அதுதான். சின்னவனுக்கு வந்து சும்மா பிஸ்கெட் மட்டும்தான் ஸ்நாக்ஸு கொடுத்து விட்டுருந்தேன். ஸோ வந்து எந்த வேலையுமே இல்லை. ஸோ பொறுமையாக தான் வேலை செஞ்சேன். பொறுமையாக செஞ்சாலுமே அதுக்கப்புறமும் டைம் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா நேற்றுக்கு வந்து, அதாவது வியாழக்கிழமை வந்து ஹேர் கட் பண்ணிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் ஷார்ட்டாகவே கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா Curly hair அப்படிங்கிறதுனால ரொம்ப லாங்காக வளர்ந்துருச்சு. முடி கட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் ஆகுது. ரொம்ப லாங்காக வளர்ந்ததுனால மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அது கர்லி ஹேர் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஷாம்பு அதிகமாக தேவைப்படுது. அதுக்கப்புறமா குளிச்சுட்டு அதை வந்து ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் சிக்கு எடுத்து சீவரக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்ச நாளைக்கு வளர்கிற வரைக்கும் ரொம்ப ஷார்ட்டாகவே பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான், மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த மாதிரி ஷார்ட்டாக வந்து பண்ணியிருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறமா வந்துட்டு இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அப்படிங்கிறனால கொஞ்சம் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லா வேலையும் வந்து பொறுமையாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்துச்சு. அப்புறமா சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் சின்னவனை ஒரு 12:30க்காட்ட போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன். சின்னவன் வந்து ரெண்டு பேரும் எப்போவுமே சின்னவன் என் கூடயே இருப்பான். ஸோ அதனால் அவனும் ஸ்கூலுக்கு போனதுனால வீடே வந்து ஒரு மாதிரி எம்டியான மாதிரி இருக்குது. எனக்கும் எந்த வேலையும் பெருசாக இல்லாத மாதிரி தோணுது. ஒரு மாதிரி லேசியாக தான் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமா என்ன வேலை செய்கிறதுன்னு தெரில. அதுக்கப்புறம் கிட்ஸோட அந்த ஸ்டேஷ்னரி கபோர்டெல்லாம் இருக்கும், நோட் புக்கெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் அப்பப்போ வந்து கலைச்சிடுவாங்க. அதையும் வந்து அப்படியே லைட்டாக அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த டாய்லெட்ரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, வாஷ் பண்ணுறதுக்கு உண்டான பவுடர், அதுக்கப்புறமா சோப்பு, ஷாம்பு இதெல்லாம் வச்சுருப்போம். ஸோ அந்த கபோர்டையும் அப்படியே லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமும் கூட டைம் இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் சின்னவனை கூட்டிகிட்டு வரக்காக போயிட்டேன். இதுதான் Friday morning routine. இப்படி தான் போச்சு. முக்கியமாக ஒரே ஒரு friendship பற்றியான ஒரு 4-5 விஷயங்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸு வந்து நம்ம friendship பை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டேட்டஸ் பார்த்து பழகாதீங்க. கண்டிப்பாக அது வந்து கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் வந்து அது வந்து friendship வந்து நிலைக்காது. ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு friendship பாக தான் இருக்கும். ஸோ கேஷுவலாக இருங்க. அந்த மாதிரி ஸ்டேட்டஸ் பார்த்து பழகாதீங்க அப்படிங்கிறது தான். ஸோ ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னா, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட வந்து பேசுகிறப்போ ரொம்ப அவங்களே பர்சனல் விஷயத்த சொன்னாலும் நம்ம அதையும் வந்து துருவி துருவி அவங்களோட பர்சனல் விஷயத்தை கேட்குறக்கு வில்லிங்காக வந்து நம்ம இருக்கவே கூடாது. அவங்க சொன்னால் நம்ம கேட்டுக்கலாம், அவ்வளோதான். முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணலாம், அல்லது ஐடியா ஏதாவது இருந்ததுனாலும் அவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி இல்லைன்னா பேசாமல் அவங்க சொல்கிறத நம்ம கேட்டுக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நல்ல ஒரு friendship பாக தான் அது இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்க கஷ்டத்தை நம்மக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக டைம் கொடுத்து கேளுங்க. அது எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு டைம் ஒதுக்கி கண்டிப்பாக கேளுங்க. அது அவங்களுக்கு ஒரு ரிலீஃபாக இருக்கும் மேபி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து செய்யாதீங்க. இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களும் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னா அவங்க ஒரு டைம் எனக்கு குழம்புக்கு செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னா நானும் அதே மாதிரி ஒரு டைம் மட்டும் அவங்களுக்கு குழம்பு செஞ்சு கொடுத்துட்டேன், அதே மாதிரி டேலி பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி டீலிங் எல்லாம் இல்லாமல் கேஷுவலாக இருந்தாலும் நம்ம நல்ல ஒரு ரிலேஷன் வந்து மெயின்டைன் பண்ணலாம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.